குடியாத்தம் அருகே துரியோதனனை செய்யும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது வேலூர் மாவட்டம் பரதராமி அடுத்த குரம்பூர் கிராமத்தின் ஸ்ரீ திரௌபதி சமேத தர்மராஜா கோவிலில் சுமார் எழுபது ஆண்டுகளாக துரியோதனனை பீமன் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது இந்த நிகழ்ச்சி கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி மகாபாரத சொற்பொழிவு விழா நேற்று வரை நடைபெற்றது அதேபோல் கடந்த பத்து நாட்களாக அர்ஜுனன் தபசு திரௌபதி திருக்கல்யாணம் பாண்டவர் பிறப்பு கண்ணன் தூது அரவான் கடவாளி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன இதனைத் தொடர்ந்து துரியோதனனை பீமன் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது நிகழ்ச்சியில் களிமண்ணால் துரியோதனனின் உருவத்தை வரைந்து பீமன் படுகலம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது நிகழ்ச்சியில் துரியோதனனும் பீமனும் சண்டையிடும் நிகழ்ச்சியை நாடகமாக நடத்தி அதில் பீமன் துரியோதனனை வதம் செய்வது போல் தத்ரூபமாக நாடகம் நடைபெற்றது இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நாடகத்தை கண்டு கண்டுகளித்தனர் இதனைத் தொடர்ந்து துரியோதனனை வீமன் செய்த பின் அரவான் துடப்பத்தாலும் பக்தர்களை அடிக்கும் நிகழ்ச்சியில் பொதுமக்கள் தானாக முன்வந்து அடிவாங்கி சென்றனர் பாரம்பரிய நிகழ்ச்சி பண்டைய காலத்தில் முன்னோர்கள் சொன்ன கதைகளை நினைவூட்டும் வகையிலும் மற்றும் சங்க காலத்தில் நடந்த கதைகளை ஞாபகப்படுத்தும் வகையில் இருந்ததாக பொதுமக்கள் கூறினர்